நாம 4 மாசம் தானே கேட்டோம். எங்க இருந்து சொல்லணும்? Quran ல இருந்து சொல்லணும். Quran மட்டும் போதும்னா Quran ல இருந்து சொல்லணும்ல. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், Quran மட்டும் போதும் என்று சொன்ன உங்களுடைய வாயில Quran உக்கு வெளியில இருந்து எப்படி ஆதாரத்தை காட்டுனீங்க? Quran மட்டும் தானங்க போதும், அதுல இருந்தானங்க சட்டத்தை சொல்லணும். அதுதான் நீங்க காஃபிர்னு சொன்னீங்க. Quran ஐ, அதாவது அல்லாஹ் இறக்கி அந்த Quran ஐ விட்டு விட்டு வேற ஏதாவது ஒண்ணுல இருந்து தீர்ப்பு அளிச்சாச்சுன்னா காஃபிர். நீங்க அந்த ஆயத்தை படிச்சீங்க, அப்ப நீங்க காஃபிரா? ஏன்னா நீங்க அங்கிருந்து ஆதாரத்தை காட்டல. எங்க இருந்து ஆதாரத்தை காட்டணும்? Quran ல இருந்து ஆதாரத்தை காட்டி இருந்தா பிரச்சனை இல்லை. கேட்ட கேள்விக்கு உங்க சொந்தத்தை தானே சொன்னீங்க. அடுத்து போன 10 நிமிஷத்துல அந்த சகோதரி ரொம்ப வேகமா வந்து அந்த இது கேட்டமா இல்லையா, அதாவது 2 பெண்களுக்கு சொத்து என்னன்னு கேட்டமா இல்லையா, வந்தோடனே அந்த வராசத்தை தூக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. எங்கடா சொல்ல போறாரு, நானும் Quran எடுங்கப்பா அப்படிங்கிறேன். டக்குன்னு போனாரா பார்க்கணும், ஹஜ்ஜுன்ட்டார். என்னங்க அது என்னன்னு கேட்கிறேன். நீங்க அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அந்த என்னமோ அது அந்த இது சொத்தை பத்தி ஏதாவது சொல்ல போறாருன்னு Quran ஆயத்தை நம்ம ரெடியா இருக்கணுமா இல்லையா? அவங்க ஏதாவது ஆயத்தை வச்சுட்டாச்சு ஏதாவது சொல்லணும்னு ரெடியா இருக்கணும் இல்லையா? Quran எடுப்பானுங்க பார்த்து திருப்பத்துக்குள்ள ஹஜ்ஜுக்கு போயிட்டாரு. திரும்பி பார்க்கிறேன் ஹஜ்ஜில் ஓடிட்டு இருக்குது வண்டி. நான் கேட்கறது என்ன கேட்கிறோம், புரியுதா அல்லது நீங்க நடிக்கிறீங்களா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. Quran மட்டும் போதும் என்று சொன்னா உங்க வாயில இருந்து சஃபரு, முஹர்ரம், ரபியுல் அவ்வல் ஏன் வந்துச்சு? வந்துச்சுன்னா இது வந்து உங்க தீர்ப்பா சொல்றீங்களா? Quran ல இருந்து நீங்க சொல்லல, அது தெளிவா தெரிஞ்சிடுச்சு. ஏதாவது பரவாயில்லைங்க. இதை விட அபாண்டமா இன்னொன்னு என்ன சொன்னாங்க தெரியுமா? Quran ல இருந்து ஒவ்வொன்றுக்கா 3-4 கேள்வி அடுக்கடுக்கா வச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன தெரியுமா, இதெல்லாம் விடுங்க, நாங்க நாட்டு நடப்புல இருந்து சொல்றோம். எங்க போயிட்டீங்க நீங்க? எங்க போயிட்டீங்க? Quran ஐயும் பின்பற்றல. அதாவது நாங்களாவது வேற Quran உக்கு அல்லாத வேற ஒண்ணு இருக்குதுங்கிறோம், அதையும் நீங்க பின்பற்றல. இப்ப என்ன ஆகி போச்சு? உங்க கருத்தையும் பின்பற்றல, நாட்டு நடப்பை பின்பற்ற போறாங்களாம். அதான கருத்தம். வாதம் வைக்கும் போது நாட்டு நடப்புன்னு ஏன் சொல்றீங்க? நாட்டு நடப்பை நாங்கள் சொல்லுகிறோம். எதுக்கு அந்த ஆதாரம் வருது? Quran ல இருந்தாங்க ஆதாரத்தை காட்டணும். நாட்டு நடப்புன்னு ஏங்க சொன்னீங்க? அப்ப வந்து நாட்டு நடப்புன்னு அத்வானி எடுத்துக்கலாம், வாஜ்பாய் எடுத்துக்கலாம், யாரையும் எடுத்துக்கலாம்ல. அப்ப இது என்ன, நாங்க என்ன சொல்ல வரோம்? இது வந்து தெளிவா நீங்க இருக்கணும். நாங்க கேட்கக்கூடிய கேள்வி மீண்டும் கேள்வி தான் கேட்கிறோம். கேள்வி கேட்கிறோம்னா சும்மா கேட்கல, அதுதான் எங்களுடைய வாதமும் கூட. என்னைக்கு நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லவில்லையோ அது Quran உக்கு வெளியிலையும் சில சட்டங்கள் இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாகத்தான் இந்த கேள்வியை கேட்கிறோம். ஒரு கேள்வி, ஹஜ்ஜுடைய மாதங்கள் 4ன்னு சொன்னீங்க.
ஹஜ்ஜுடைய மாதங்கள் 4. நீங்க ஆதாரத்தை எங்க? 1. ரெண்டாவது அசூருல் ஹுரூம், 4 மாதங்கள், புனிதமிக்க 4 மாதங்கள், அந்த பேர் என்ன? அதை நாங்க கேட்டோம். மூணாவது 2 பெண்களுக்கு சொத்து என்ன? 2 பெண்களுக்கு என்ன சொத்து? ஒரு பெண் இருந்தா இருக்குது, 2 3 பெண் இருந்தாலும் என்னன்னு இருக்குது. 2 பெண்ணுக்கு அல்லாஹ் Quran ல சொல்லலையே, அது எங்கன்னு கேட்டோம். மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி இப்பவும் வச்சிருக்கிறோம், கலாலா விஷயத்துல. கலாலாங்கிறது தெளிவா சொன்னாங்க. ஒரு ஆளு வந்து ஒரு ஆமா, அதாவது கலாலா சொன்னாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், காலையிலேருந்து Quran அடிப்படையில் நாங்கள் பல கேள்விகளை எடுத்து வச்சோம். அந்த கேள்விகளில் ஒன்றுக்கு கூட இதுவரை தெளிவான பதில் வரவில்லைங்கிறத நாங்கள் மீண்டும் நினைவூட்டி கொண்டு, அவர் என்ன சொல்றாரு, மீண்டும் மீண்டும் புனித மாதங்கள்லேருந்து வர்றாரு, புனித மாதங்களுக்கு நாங்கள் பதில் தரலன்னு சொல்றாரு. நம்ம அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சே, புனித மாதங்கள் எப்படிங்கிறத தெளிவான முறையில் Quran ல இருந்து நம்ம எப்படி புரிஞ்சு கொள்றோங்கிறத எடுத்து சொன்னோம். அதை மக்கள் கேட்டாங்க. அந்த அடிப்படையில் Quran மட்டும் Quran ல இருந்து நம்ம எங்களுடைய பதிலை சொல்லிட்டோம். அது போதாதுங்கிறது உங்களுடைய நிலையான அதை நீங்க தான் வச்சுக்கணும். அதை மக்கள் மேல திணிக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் நாங்க பதில் சொல்ல பதில் சொல்லங்கிறத சுட்டி காட்டுறதனுடைய நோக்கம் என்ன? அப்படி பார்த்தா நாங்க எழுப்பிய ஏராளமான கேள்விகளுக்கும் வாதங்களுக்கும் இதுவரைக்கும் ஒன்றை கூட நீங்க கண்டுகொள்ளவில்லையே. அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு கேள்விகள் மேல கேள்விகள் நீங்க கேட்டுக்கொண்டே போவீங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நீங்க எங்களுடைய கேள்விகளுக்கு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டீங்க, கண்டுக்காம இருப்பீங்க, தலைப்புக்கு அப்பாற்பட்டு போயிடுறாங்கன்னு சொல்லுவீங்க, வேற புரட்டி புரட்டி பேசுறீங்களே. அன்றி எங்களுடைய கேள்விகளுக்கு இது இணைவைப்பு இல்லை, இது அப்படி ஷஹாதத்து Quran ல இருக்குது, இந்த மாதிரியான ஷஹாதத்து தான் அல்லாஹ் விரும்புறது, இந்த மாதிரியான அவற்றை நிரூபிங்க, இல்லாட்டி இது அல்லாத மற்றொன்றையும் அல்லாஹ் இறக்கினாங்கிறதுக்கு அந்த நிறுவனத்துல இறங்குங்க. நீங்க எந்த ஒரு இதுவுமே செய்யாம எங்களை தேர்ந்த எல்லாத்தையும் எதிர்பார்க்கும் பொழுது நாங்க உங்களுக்கு தோதாத்தை ரெசிப்ரோகேட் பண்றோம். எந்த கேள்விக்கும் பதில் இல்லாம எங்கள்கிட்ட இல்லை. எல்லா கேள்விக்கும் தெள்ள தெளிவான பதில் அல்லாஹ் Quran ல சொல்றாரு. அவற்றை நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா இல்லைங்கிறத பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மக்கள் கேட்கக்கூடிய மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள் விளங்கணுங்கிறது எங்களுடைய முயற்சி. ஏன்னா எங்களுடைய பணி எட்டி வைப்பதன்றி வேறில்லை. செய்தியை அல்லாஹ் தெள்ள தெளிவான முறையில இந்த Quran மட்டுமே அல்லாஹ்விடமிருந்து வந்தது, இதனை தவிர நீங்கள் வேற எதனையும் பின்பற்ற வேண்டாம் என்ற அந்த வசனங்களின் அடிப்படையில நாம எடுத்து வைக்கிறோம். ஆனா ஒரு வசனத்துக்கு கூட பதில் சொல்லாம அத்தனை பதில் வசனங்கள்லாம் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்களா, அப்படி வச்சிருவாங்களாம், அது பாக்கி அப்புறம் பேசுவாங்களாம். இன்னும் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களா, வாதங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களா? ஆனா அவங்க எடுத்து வைக்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்ல பதில் சொல்ல எல்லா கேள்விகளுக்கும் எங்கள்கிட்ட பதில் இருக்கிறங்கிற தெள்ள தெளிவா வச்சுட்டு மீண்டும் மீண்டும் நாங்க கேட்கிறோம். Quran மட்டும் மார்க்கம் என்ற நிலையை விட்டு தாண்டினா இணை வைப்புல போய் விழுவுறோமே, அது அடிப்படைக்கு முரணா இருக்குது. அதை பற்றி நீங்க பேசுங்க. இன்னும் பல எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயமா ஒவ்வொரு செஷன் முடியும் போது நம்ம பதில் சொல்லுவோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த தலைப்பு என்ன கேட்டீங்கன்னா, Quran ஐ தவிர மார்க்க ஆதாரம் ஏதாவது இருக்குதா இல்லையா, போதுமா போதாதா, Quran மார்க்கத்துக்கு எல்லா இடத்துக்கும் ஆதாரமா போதுமா போதாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து போதாதுன்னு சொல்றாங்க. காலையில இருந்து இவ்வளவு நேரம் பேசுறாங்க, இது வரைக்கும் போதாதுன்னு சொன்னா வேற என்ன அவங்க வச்சிருக்காங்க ஐட்டம்ன்றதை இது வரைக்கும் அவங்க சொல்லல. அது எவ்வளவு எத்தனை, அது வரலாம் என்ன, அது எப்படி ஒன்றும் சொல்லல. அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு விளக்குனா மக்களுக்கு ஏற்கனவே மக்கள் அதை பத்தி ஒன்றும் விளங்கியிருக்காங்க. என்ன, Tamil நாட்டுல இத்தனை காலமா பள்ளியில வந்து சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து தகவல் சொன்னாங்க. Tamil நாட்டுல முதல் முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் தட்டினது யாரு? எதனால Quran மார்க்கம் இல்ல, Quran வந்து புரியலன்னு சொல்லி தட்டினாங்களா? Quran உக்கு வெளியில போனனால போலீஸ் ஸ்டேஷன் திரும்ப தட்டினாங்க. பெரும்பாலான முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஊர்ல தட்டினாங்க. பெரும்பாலான முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியில தட்டினாங்க. என்ன அந்த விஷயம் உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால அதை பத்தி இன்னும் வந்து ஒரு நிறைவுற்ற கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதாவது என்னென்னலாம் இருக்கு கேள்வி இதுதான். என்ன கேட்டீங்கன்னா, Quran ஐ தவிர Quran போதாதுன்னு சொல்றது நீங்க சொல்றதா இருந்தா அதை தவிர நீங்க வேற என்ன வச்சிருக்கீங்க, அவற்றுக்கு Quran ல இருந்து என்ன ஆதாரம், அதை பின்பற்றணும்னு சொல்லிட்டு Quran ல இருந்து ஆயத்தங்களை எடுத்து வைங்க. Quran நீங்க என்ன சொல்றீங்க, Quran ல இது எப்படி அதை எப்படி கேக்குறீங்க. நான் என்ன கேட்கறேன், இந்த தலைப்பு என்ன, Quran ஐ தவிர மத்தது இல்ல நாங்க சொல்றோம், Quran ஐ தவிர மத்த இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க மத்த இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன இருக்குது, என்ன வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் Quran ல, அதை பின்பற்றணும் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் Quran ல? முதல் கேள்வி கேட்டாச்சு. ரெண்டாவது கேள்வி, நம்ம வந்து இந்த நம்ம முதல்ல இருந்தே எதுல இருக்கோம் கேட்டீங்கன்னா, டாஸ்ல வின் பண்ணி இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து முதல்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மக்களும் அறிஞ்ச விஷயம் மார்க்கம் என்ன கேட்டீங்கன்னா, மார்க்கத்தோட அடிப்படை நம்மளுடைய ஷஹாதத், அதாவது கலிமான்னு சொன்னா சாதாரண மக்கள் விளங்கும். நம்மளுடைய ஷஹாதத் என்ன, நம்மளுடைய ஈமான் என்னன்றதுதான் அடிப்படையான விஷயம். ஈமானை பொறுத்த வரைக்கும் அது நம்ம கேள்வி ஆரம்பத்திலே கேட்டிருக்கோம். Quran ல இருந்து ஒரு ஆதாரம் தாங்க, அல்லாஹ்வை தவிர நம்மளோட கலிமா அல்லது ஷஹாதத் இதுல வேற யாரையும் சேர்க்கறதுக்கு ஆதாரம் தாங்க. நம்ம மார்க்கத்தோ, அதாவது நிகழ்ச்சியோடைய முதல் கேள்வி என்ன, மார்க்கத்தோடைய முதல் அடிப்படை, இதை தான் நம்ம கேட்டிருக்கோம். எங்க போயிட்டாங்க இவங்க? நம்ம அடிப்படையை விட்டுட்டு பெண் குழந்தை பார்த்தா சட்டத்துல அவ்வளவு தூரம் போயிட்டாங்க. சடனா எப்படி போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து அதாவது அமெரிக்கா 100 ஃப்ளோர் அந்த 100 100வது மாடிக்கு போயிட்டாங்க. நம்ம என்ன கேட்டிருக்கோம், நிகழ்ச்சியோட முதல் கேள்வி, ஷஹாதத்துல அல்லாஹ்வை தவிர வேற யாரையாவது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Quran ல இருந்து என்ன ஆதாரம் கேட்கிறோம். இது வந்து நிகழ்ச்சியோட முதல் கேள்வி மட்டும் கிடையாது, மார்க்கத்தோட மிக அடிப்படையான முதல் விஷயம் இது. Quran ல இருந்து நேரடியாக எத்தனை வசனம் வச்சிருக்கீங்க? மெயினா நீங்க வெறும் ஒரு ரசூலை கொண்டு போயிட்டு வார்த்தையை சேர்க்கல, ஒரு பெயரையும் கொண்டு போய் ரசூல்னு சொல்லி சேர்க்கிறீங்க. அந்த பெயர் இதோட சேர்த்து Quran எத்தனை இடத்துல வரும்? இல்ல ஏன் வந்து அந்த பெயர் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வரக்கூடிய இடத்துல ஏன் Quran ல மற்ற இடத்துல முகமது ரசூலுல்லாஹ் வரல? அதே மாதிரி மற்ற இடத்துல ரசூல் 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 சொல்லிட்டு நீங்க ஒண்ணுமே இல்லை. அதாவது அல்லாஹ் கட்டுப்படுங்க, தூதர் கட்டுப்படுங்கன்ற ஒரு விஷயத்த Tamil நாடு ஃபுல்லா சொல்லி என்ன சொல்ற, Tamil பேசக்கூடிய மக்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் சொல்லி என்ன சொல்றாங்க, அல்லாஹ் கட்டுப்படுங்கள்னு சொன்னா Quran உக்கும் தூதர் கட்டுப்பாடுனா வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்படி வரக்கூடிய எந்த ஒரு அர்த்தத்திலையும் அல்லாஹ் கட்டுப்படுங்கள் முகமது கட்டுப்படுங்கள் வரவே இல்லை. Quran ஃபுல்லா எந்த தூதரை பத்தி வந்தாலும் சரி, அது முகமது நபி பத்தி வந்தாலும் சரி, தூதர்னா என்ன, ஏன் அப்படி சொல்லப்படுது? அல்லாஹ்க்கள் தூது செய்தி கொண்டு வந்திருக்காங்க. அந்த தூதுக்கு, அந்த வேத செய்திக்கு, அந்த இறை கட்டளைக்கு நீ கட்டுப்படுங்கன்னு அர்த்தமே தவிர முகமது கட்டுப்படணுமோ இப்ராஹிம் கட்டுப்படணுமோ அர்த்தம் கிடையாது. அதனால நீங்க முகமது ரசூலுல்லாஹ் சேர்க்கறதுக்கான ஆதார கேள்வி இது வரைக்கும் தரல. ரெண்டாவது Quran ஐ வகதாகுன்னு சொல்லி சொன்னோம். அது எல்லா சகோதரனும் நிகழ்ச்சியை கலந்துக்கலாம் சரி, சீரிய பார்க்கலாம் சரி, நீங்க வந்து எந்த டிரான்ஸ்லேஷன் எடுத்துக்கங்க, அரபியில சாதாரண டிக்ஷனரி எடுத்துங்க, இன்டெக்ஸ் எடுத்துக்கங்க, வகதகுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாருங்க. அது